ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனியும் வந்து பொறுக்க முடியாது. நான் வந்து ஒரு யங் பிளேயர், நல்ல ஃபார்மில் தான் வந்திருக்கேன். இருந்தாலும் வந்து சம்பள பட்டியலேருந்து என்னை வந்து தூக்கியிருக்காங்க. இதை நான் வந்து கொஞ்சம் கூட வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப வருத்தத்தோடு வந்து ishan kishan வந்து பேசியிருக்காரு. பட் ஆனால் இது வந்து ishan kishan ஸ்ரேயாஸ் ஐயர் ரெண்டு பேரும் பண்ண தப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போ ஒரு வருஷம் முழுக்க நம்ம வந்து இந்தியாவுக்காக ஆடுறாங்க அப்படின்னா 1 கோடியோ 2 கோடியோ அதிகபட்சம் 3 கோடியோ உங்களுக்கு வந்து சேலரி வந்து கிடைக்கும். பட் அதுவே ஐபிஎல்ல 2 மாசத்துல பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக 15 கோடி 10 கோடி 12 கோடி அந்த மாதிரி வந்து சம்பாரிச்சிடுறாங்க. அதனால வந்து ஒரு டெஸ்ட் cricket ஆடுறதுக்கு பதிலாக ஐபிஎல் மாதிரி போட்டிகளுக்கு தான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ வந்து ரஞ்சியில் ஒரு பிளேயர் நல்லா ஆடினார்னா டெஸ்ட்டில் வந்து சான்ஸ் கிடைக்கும். அதனால ரஞ்சியை வந்து இஷான் கிஷானும் ஐயரும் புறக்கணிச்சதுனால தான் அவங்களுடைய பேரை பார்த்தீங்கன்னா வந்து தூக்கியிருக்காங்க. இப்போ இது நியாயமான ஒரு செயல்னு கூட வந்து சொல்லலாம். யங்ஸ்டரை எச்சரிக்கிற மாதிரி வந்து இந்த விஷயத்தை வந்து பிசிசிஐ செஞ்சிருந்தாலுமே கூட ishan kishan வந்து என்ன சொல்றாருன்னா, நான் ஏன் வந்து ரஞ்சி ஆடலை அப்படின்னா தொடர்ந்து என்னை வந்து புறக்கணிச்சுட்டே வந்திருந்தாங்க. ஒரு சுப்மன் கில், ஜெய்ஸ்வால் இவங்களுக்கெல்லாம் அதிகமான வாய்ப்பு கொடுக்குறாங்க. பட் நானும் அவங்கள மாதிரி நல்லா தான் ஆடி இருக்கேன், நானும் டபுள் செஞ்சுரி அடிச்சிருக்கேன். இருந்தாலும் என்னை மட்டும் வந்து ஓரம் கட்டிகிட்டே இருந்தாங்க, தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. எவ்வளோ நாள் தான் நானும் வந்து பெஞ்சிலே உட்காந்துருக்கிறது. அந்த ஒரு கோவத்தினால தான் நான் அந்த மாதிரி புறக்கணிச்சனே தவிர வேற எதுவும் வந்து கிடையாது. பட் இதுக்கப்புறம் வந்து நான் தொடர்ந்து வந்து இந்தியாவுக்காக ஆட போகிறது கிடையாது. ஐபிஎல்ல மட்டும் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ண போகிறேன். அதே மாதிரி வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய T20 லீக்ஸ்லலாம் நான் வந்து இனிமேல் வந்து ஆட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ishan kishan பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருக்காரு. நன்றி.